Welcome to our YouTube channel Namma Ooru Info. இன்றைக்கி நம்ம வீடியோவில் கேரளா லாட்டரியில் டெய்லி டிக்கெட்டோ இல்லை bumper டிக்கெட்டோ எது வாங்கும்போதும் நீங்கள் சீரியல் எப்படி செலக்ட் பண்ணுறது அப்படிங்கிறத பற்றி தான் சொல்ல போகிறேன். அதுக்கு முன்னாடி நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாலும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. இது வந்து ஒரு தகவலுக்கு தானே தவிர நாங்கள் எந்த ஒரு பொருளையோ ப்ராடக்ட்டையோ ஊக்கப்படுத்தவோ விளம்பரப்படுத்தவோ இல்லை. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ டெய்லி ticket பார்த்தீங்கன்னா ஒரு செட்டுக்கு 12 ticket வரும். அதில் பார்த்தீங்கன்னா 12 சீரியல் வரும். இதே bumper ticket அப்படின்னா ஓணம்ங்கிற போது 12 சீரியல் வரும். XMAS NEW YEAR bumper அப்படிங்கிற போது 10 சீரியல் வரும். மற்றதுக்கு சம்மர் பம்பருக்குள்ள 6 சீரியல் வரும். ஸோ இது மாதிரி சீரியல் எப்படி அப்படிங்கிறத இப்போ நம்ம வந்து நம்பர் செலக்ட் பண்ணுறது வந்து ரெண்டாம் பட்சம் தான். ஏன்னா ஃபஸ்ட்டு prize அப்படிங்கிற போது ஃபஸ்ட்டு டெய்லி டிக்கெட்டில் பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு செகண்ட் அப்படிங்கிற போது நம்மளுக்கு சீரியல் வச்சு தான் கால்குலேட் பண்ணுவாங்க. அதே bumper அப்படிங்கிற போது உங்களுக்கு ஃபஸ்ட் prize வந்து சீரியல் மெயினாக பார்ப்போம், சீரியல் தான் மெயினாக நாம் பார்க்கணும். அடுத்து செகண்டு தேர்டு இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு சீரியலுக்கு ஒவ்வொரு prize இருக்குது. அதனால் நம்ம அதை கவலைப்பட தேவையில்லை. நம்ம இப்போ பம்பரில் வந்து நம்ம செட் எடுக்க முடியாது. ஏன்னா செட் எடுத்தால் அது காஸ்ட் வைஸ் அது அதிகமாகும். அப்படிங்கிறனால நம்ம எப்படி இருந்தாலும் சிங்கிள் தான். ஒரு செட் எடுக்கிற காசில் நம்ம 10 சிங்கிள் எடுத்து போயிடலாம். அதுக்கு அதில் வந்து லக் சான்ஸு நிறையா இருக்குது. அதனால் நம்ம எப்படி இந்த டைம் எப்படி நம்ம சீரியல் செலக்ட் பண்ணுறது அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா, இப்போ மேக்ஸிமம் பார்த்திங்கன்னா ஃபஸ்ட்டு செகண்டு தேர்டு இதெல்லாமே பார்த்திங்கன்னா உங்களுக்கு சீரியலை பேஸ் பண்ணி தான் வரும். அப்படிங்கிறனால எப்போவுமே இதுவரையில் 70% வின் பண்ண நம்பர் எப்படி எந்த சீரியலில் வந்திருக்கு அப்படின்னா முதல் 4 5 சீரியலுக்குள்ளே தான் வந்திருக்கு. இப்போ பார்த்தீங்கன்னா ஃபார் எக்ஸாம்பிளுக்கு போன வருஷம் XMAS NEW YEAR பம்பரே எடுத்துக்கங்க. இப்போ மொத்தம் 10 சீரியல் விட்டாங்க. XAலேருந்து BC இது மாதிரி போன டைம் XD விழுந்திருக்கு. ஸோ இப்போ 10ல் ஃபஸ்ட்டு 5க்குள்ளே மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னா XA, XB, XC, XD, XE இந்த 5க்குள்ளே எடுத்திங்கன்னா ஏதாவது ஒன்றில் விழுகிறதுக்கு சான்ஸ் இருக்குது. அதுலேயே பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு ப்ரிஃபரன்ஸ் நீங்கள் எதுக்கு கொடுக்குறீங்க அப்படின்னா ஃபஸ்ட்டு 4 சீரியல் கொடுத்தா கூட ஓகே தான். அதுலேயும் பார்த்தீங்கன்னா XA XB கொடுத்தா இன்னும் ரொம்ப சான்ஸ் அதிகம். ஸோ நீங்கள் எப்போ சீரியல் lottery எடுக்கும்போதும் bumper எடுக்கும்போதும் நீங்கள் ஃபஸ்ட்டு சீரியல் செலக்ட் பண்ணுறது வந்து பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு சீரியல் மட்டும் செலக்ட் பண்ணிக்கோங்க. AB இந்த மாதிரி சீரியல் செலக்ட் பண்ணிக்கங்க. இது வரையில் விழுந்த பம்பரும் சரி டெய்லியும் சரி அதிகமாக வின் பண்ணது பார்த்தீங்கன்னா அந்த முன்னாடி, அதாவது 12 சீட் அப்படின்னா ஃபஸ்ட்டு 6 சீரியலில் விழுந்த நம்பர் தான் அதிகமே தவிர அதுக்கு பின்னாடி விழுந்தது பார்த்திங்கன்னா ரொம்ப ரேர் தான். 100க்கு 70% இப்படி தான் விழுந்திருக்கு. அதில் பார்த்திங்கன்னா நீங்கள் AB அந்த சீரியல் எடுத்திங்கன்னா இன்னுமே உங்களுக்கு விழுகிறதுக்கு நிறையா சான்ஸ் இருக்குது. ஸோ நீங்கள் எப்போவுமே ஃபஸ்ட்டு ப்ரிஃபரன்ஸ் வந்து இருக்கிற சீட்டில் ஃபஸ்ட்டு 5 நம்பருக்கு கொடுங்க. நீங்கள் வாங்கும்போது பார்த்தீங்கன்னா XA, XB, XC, XD, XE இந்த 5 சீரியலில் வாங்குங்க. அதுக்கு பின்னாடி உங்களுக்கு நம்பர் பிடிச்சிருந்துச்சின்னா அதுக்கு பின்னாடி சீரியலில் வாங்குங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் மேக்ஸிமம் நிறையா lottery ticket எடுக்கிறவங்களா இருந்தால் இந்த 5 சீரியலை வாங்கி ட்ரை பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக விழுகிறதுக்கான சான்ஸ் கிடைக்கும். ஓகே, இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வேறு ஏதாவது அப்டேட் இருந்தால் நான் உங்களுக்கு சொல்கிறேன். நன்றி, வணக்கம்.
Welcome to our YouTube channel Namma Ooru Info. இன்றைக்கி நம்ம வீடியோவில் கேரளா லாட்டரியில் டெய்லி டிக்கெட்டோ இல்லை bumper டிக்கெட்டோ எது வாங்கும்போதும் நீங்கள் சீரியல் எப்படி செலக்ட் பண்ணுறது அப்படிங்கிறத பற்றி தான் சொல்ல போகிறேன். அதுக்கு முன்னாடி நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாத சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. இது வந்து ஒரு தகவலுக்கு தானே தவிர நாங்கள் எந்த ஒரு பொருளையோ ப்ராடக்ட்டையோ ஊக்கப்படுத்தவோ விளம்பரப்படுத்தவோ இல்லை. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ டெய்லி ticket பார்த்தீங்கன்னா ஒரு செட்டுக்கு 12 ticket வரும். அதில் பார்த்தீங்கன்னா 12 சீரியல் வரும். இதே bumper ticket அப்படின்னா ஓணம்ங்கிற போது 12 சீரியல் வரும். XMAS NEW YEAR bumper அப்படிங்கிற போது 10 சீரியல் வரும். மற்றதுக்கு சம்மர் பம்பருக்குள்ள 6 சீரியல் வரும். ஸோ இது மாதிரி சீரியல் எப்படி அப்படிங்கிறத இப்போ நம்ம வந்து நம்பர் செலக்ட் பண்ணுறது வந்து ரெண்டாம் பட்சம் தான். ஏன்னா ஃபஸ்ட்டு prize அப்படிங்கிற போது ஃபஸ்ட்டு டெய்லி டிக்கெட்டில் பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு செகண்ட் அப்படிங்கிற போது நம்மளுக்கு சீரியல் வச்சு தான் கால்குலேட் பண்ணுவாங்க. அதே bumper அப்படிங்கிற போது உங்களுக்கு ஃபஸ்ட் prize வந்து சீரியல் மெயினாக பார்ப்போம், சீரியல் தான் மெயினாக நம்ம பார்க்கணும். அடுத்து செகண்டு தேர்டு இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு சீரியலுக்கு ஒவ்வொரு prize இருக்குது. அதனால நம்ம அது கவலைப்பட தேவையில்லை. நம்ம இப்போ பம்பரில் வந்து நம்ம செட் எடுக்க முடியாது. ஏன்னா செட் எடுத்தால் அது காஸ்ட் வைஸ் அது அதிகமாகும். அப்படிங்கிறனால நம்ம எப்படி இருந்தாலும் சிங்கிள் தான். ஒரு செட் எடுக்கிற காசில் நம்ம 10 சிங்கிள் எடுத்து போயிடலாம். அதுக்கு அதில் வந்து லக் சான்ஸு நிறையா இருக்குது. அதனால நம்ம எப்படி இந்த டைம் எப்படி நம்ம சீரியல் செலக்ட் பண்ணுறது அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா, இப்போ மேக்ஸிமம் பார்த்திங்கன்னா ஃபஸ்ட்டு செகண்டு தேர்டு இது எல்லாமே பார்த்திங்கன்னா உங்களுக்கு சீரியலை பேஸ் பண்ணி தான் வரும். அப்படிங்கிறனால எப்போவுமே இதுவரையில் 70% வின் பண்ண நம்பர் எப்படி எந்த சீரியலில் வந்திருக்கு அப்படின்னா முதல் 4 5 சீரியலுக்குள்ளே தான் வந்திருக்கு. இப்போ பார்த்தீங்கன்னா ஃபார் எக்ஸாம்பிளுக்கு போன வருஷம் XMAS NEW YEAR பம்பரே எடுத்துக்கங்க. இப்போ மொத்தம் 10 சீரியல் விட்டாங்க. XAலேருந்து BC இது மாதிரி போன டைம் XD விழுந்திருக்கு. ஸோ இப்போ 10ல் ஃபஸ்ட்டு 5க்குள்ளே மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னா XA, XB, XC, XD, XE இந்த 5க்குள்ளே எடுத்திங்கன்னா ஏதாவது ஒன்றில் விழுகிறதுக்கு சான்ஸ் இருக்குது. அதுலேயே பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு ப்ரிஃபரன்ஸ் நீங்கள் எதுக்கு கொடுக்குறீங்க அப்படின்னா ஃபஸ்ட்டு 4 சீரியல் கொடுத்தா கூட ஓகே தான். அதுலேயும் பார்த்தீங்கன்னா XA, XB கொடுத்தா இன்னும் ரொம்ப சான்ஸ் அதிகம். ஸோ நீங்கள் எப்போ சீரியல் lottery எடுக்கும்போதும் bumper எடுக்கும்போதும் நீங்கள் ஃபஸ்ட்டு சீரியல் செலக்ட் பண்ணுறது வந்து பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு சீரியல் மட்டும் செலக்ட் பண்ணிக்கங்க. ஏபி இந்த மாதிரி சீரியல் செலக்ட் பண்ணிக்கங்க. இதுவரையில் விழுந்த பம்பரும் சரி டெய்லியும் சரி அதிகமாக வின் பண்ணது பார்த்தீங்கன்னா அந்த முன்னாடி, அதாவது 12 சீட் அப்படின்னா ஃபஸ்ட்டு 6 சீரியலில் விழுந்த நம்பர் தான் அதிகமே தவிர அதுக்கு பின்னாடி விழுந்தது பார்த்திங்கன்னா ரொம்ப ரேர் தான். 100க்கு 70% இப்படி தான் விழுந்திருக்கு. அதில் பார்த்திங்கன்னா நீங்கள் ஏபி அந்த சீரியல் எடுத்திங்கன்னா இன்னுமே உங்களுக்கு விழுகிறதுக்கு நிறையா சான்ஸ் இருக்குது. ஸோ நீங்கள் எப்போவுமே ஃபஸ்ட்டு ப்ரிஃபரன்ஸ் வந்து இருக்கிற சீட்டில் ஃபஸ்ட்டு 5 நம்பருக்கு கொடுங்க. நீங்கள் வாங்கும்போது பார்த்தீங்கன்னா XA, XB, XC, XD, XE இந்த 5 சீரியலில் வாங்குங்க. அதுக்கு பின்னாடி உங்களுக்கு நம்பர் பிடிச்சிருந்துச்சின்னா அதுக்கு பின்னாடி சீரியலில் வாங்குங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் மேக்ஸிமம் நிறையா lottery ticket எடுக்கிறவங்களா இருந்தால் இந்த 5 சீரியலை வாங்கி ட்ரை பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக விழுகிறதுக்கான சான்ஸ் கிடைக்கும். ஓகே, இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வேறு ஏதாவது அப்டேட் இருந்தால் நான் உங்களுக்கு சொல்கிறேன். நன்றி, வணக்கம்.